மீன் குழம்பு எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்ட்டாக நம்ம சேர்க்குற தாளிப்பு தான் ஹைலைட்டே. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதோடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினதும் தனியாக எடுத்து வச்சிருங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு வெங்காயம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூட 2 தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வதக்கி வச்ச தேங்காய், வெங்காயம், தக்காளி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒரு வானலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து குழம்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சதும் கட் பண்ணி வச்ச மாங்காய், மீன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தாளிப்புக்கு 2 ஸ்பூன் எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 போல சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா தாளிச்சிட்டு குழம்புல ஊற்றிடுங்க. அவ்வளோதான், செம சூப்பரான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.